Hello
Hello Avani, இங்க ஒரு பெரிய பிரச்சனை.
எப்ப பார்த்தாலும் பெரிய பெரிய பிரச்சனையா நீயே கிரியேட் பண்ற. சொல்லு, இப்போ என்னாச்சு?
நான் அப்பா கூட ஒரு ஆன்டி கடைக்கு வந்தேன். ஒரு சிலை கீழே விழுந்துருச்சு. இப்போ அவங்க அதுக்கு காசு கேக்குறாங்க.
அப்புறம் என்னாச்சு?
இப்போ அதுக்கு காசு கேக்குறாங்க, முப்பது லட்சம்.
What? Thirty லேக்ஸா? அதுவும் ஒரே ஒரு சிலைக்கு?
ஆமா, எனக்கு ஒன்னும் புரியல.
கௌதம், are you serious? நீ நாள் பூரா வீட்லயே இருக்க, சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க, அதுல கூட உன் வயிறு நிறையலையா? புது புது பிரச்சனைகளை எனக்கு உருவாக்கிட்டே இருக்க. நீ சொல்லு, இந்த ஷார்ட் பீரியட்ல நான் எங்க இருந்து தேர்ட்டி லேக்ஸ் கொண்டு வருவேன்?
முப்பது லட்சம் என்று கேட்டதும் பூமி விலகிப் போனது போல் இருந்தது. அவ்னியின் கோபத்திற்கு முன்னால் கௌதமால் எதுவும் பேச முடியவில்லை.
You know what? தினமும் பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு உனக்கு பழக்கமாயிடுச்சு. But I'm really sorry. இந்த தடவை நான் உனக்கு கண்டிப்பா உதவி பண்ண மாட்டேன். இப்போ நீ அதை தீக்கணும்.
ஆனா அவனி
கௌதமுக்கும் அவ்னிக்கும் திருமணமாகி மூன்று வருடங்களாகிவிட்டன. ஆனால் கௌதம் இன்றும் அவ்னியின் வீட்டில் ஒரு வேலைக்காரன் போலவே வாழ்ந்து வருகிறான். அவன் ஒரு வேலைக்காரனைப் போல தன் மாமியாரின் புடவைகளை அயன் செய்வான். சில நேரங்களில் அவ்னியின் காரை சுத்தம் செய்வான். சமையலறை வேலைகள் முதல் வீட்டை சுத்தம் செய்யும் வேலை வரை வீட்டின் அனைத்து வேலைகளையும் அவன்தான் செய்வான். அவ்னி சில நேரங்கள் தன் கணவனின் நிலையை பார்த்து எரிச்சலடைவாள். ஏனெனில் வீட்டின் அனைத்து நிதி சுமைகளையும் அவள்தான் சுமந்து கொண்டிருந்தாள்.
ஆனா அவனி, இந்த சிலையை உடைச்சது அப்பா. இதுல என் மேல என்ன தப்பு? நீ எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். நீ எதையும் கேட்காமலே ஃபோன் கட் பண்ணிட்ட.
என்னாச்சு? ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆனா இன்னும் காசு வரல. உனக்கு உதவி பண்ண யாரும் வரல. இவரு கடையில இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணாரு. நல்ல வேளை செக்யூரிட்டி அவனை பார்த்துட்டாங்க. இல்லனா இவங்க தப்பிச்சு போறதுக்கு ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. பாருங்க மிஸ்டர், இப்போ இரண்டு மணி. நீங்க இந்த ஆன்டிக் சிலைக்கு காசு ஐந்து மணிக்குள்ள கொடுக்கலன்னா நான் போலீஸை கூப்பிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணிடுவேன். அப்புறம் இந்த பாடி கார்ட்ஸ் கூட நாங்க உங்களை ரெண்டு பேரையும் கவனிக்க வேண்டி இருக்கும்.
ஆமா சார், புரிஞ்சுது. எனக்கு ரெண்டு நிமிஷம் கொடுங்க, நான் அதை சரி பண்ணிடுவேன். வாங்க. அப்பா, காசு கொடுக்காம நம்மள போக விட மாட்டாங்க.
ஆனா நான் ஜெயிலுக்கு போக விரும்பல. தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க. எனக்கு பதிலா நீங்க ஜெயிலுக்கு போங்க. எப்படியும் என் குடும்பம் உன்னை மூணு வருஷம் வாழ வச்சிருக்கு. நீங்க எனக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களா?
டாடி, நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன். இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட். மேனேஜர் எப்படி மிரட்டிட்டு போனார்னு பார்க்கலையா?
ஓ, அவங்களுக்கு பணத்தை கொடு.
நான் முப்பது லட்சம் கட்டணுமா? என் பாக்கெட்ல முப்பது ரூபா கூட இல்ல. நான் சம்பாதிக்கல, அவனே தான் எனக்கு செலவுக்கு காசு கொடுக்கறான். என்கிட்ட வேலையும் இல்ல, காசும் இல்ல. நான் எப்படி இதை கட்டுவேன்?
அ, அவனிக்கு கால் பண்ணு, நான் அவகிட்ட பேசுறேன்.
நான் அவனுக்கு கால் பண்ணேன். அவன் என்ன சொன்னதை கேட்காமலே கட் பண்ணிட்டான்.
நீ ஒரு உதவாக்கற மருமகன். என் பொண்ணு முன்னாடி உன்னால ஒரு விரல கூட அசைக்க முடியல. நீ அவளுக்கு ஃபோன் பண்ணு.
கௌதம், நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வேலையில இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு.
அவனி, அப்பா பேசுறேன்.
டாட்.
ஆமாமா, எனக்கு உன் ஹெல்ப் வேணும். ஆமா, இங்க ஒரு சிலை உடைஞ்சு போச்சு. அவங்க காசு கேக்குறாங்க. என்ன ஜெயிலுக்கு அனுப்பி விடுவேன்னு சொல்றாங்க.
பட் டாட், இந்த தப்ப செஞ்சது கௌதம். நீங்க ஏன் ஜெயிலுக்கு போகணும்?
அவனி, ஆக்சுவலா அத உடைச்சது நான் தான். சிலைய பார்க்கும்போது நான் அதை போட்டோ எடுத்துட்டு இருந்தேன். நான் அதை தொட்டேன். சிலை கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு.
அப்பா, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கௌதம் வீட்ல நிறைய பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கான். நீங்களும் என் வாழ்க்கையில புது பிரச்சனைகளை கொண்டு வர்றீங்க.
ஆனா கண்ணா,
சரி, நீங்க எங்க இருக்கீங்க? நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
கண்ணா, ஆன்டிக் ஷாப்ல இருக்கேன், மாதவ் நகர்.
அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
அவ்னி ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டாள். அதிலிருந்து மீண்டு வருவது அவளுக்கு அவ்வளவு சுலபமாக இல்லை. அவ்னியின் தந்தை அனில் சிங் ஜோத்பூரின் செல்வந்த குடும்பங்களில் ஒருவர். ஆனால் அனிலின் தாய் காயத்ரி தேவி கௌதம் மற்றும் அவ்னியின் திருமணத்தை ஒருபோதும் ஏற்கவில்லை. மூன்று வருடங்களுக்கு முன்பு அவ்னியின் தாத்தா ஹிம்மத் அகர்வால் புஷ்கரில் கௌதமை சந்தித்தார். அப்போது கௌதமை அடையாளம் கண்டு கொண்ட ஹிம்மத் அவனையே தன் பேத்திக்கு மணமகனாக தேர்ந்தெடுத்தார். அவ்னி தன் தாத்தாவின் மேல் அளவற்ற அன்பை வைத்திருந்தாள். அவர் சொல்லுவதை அவள் ஒருபோதும் மறுத்ததே இல்லை. ஆனால் திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே ஹிம்மத் அகர்வால் இறந்து போனார். ஏன் கௌதமை அவ்னிக்கு தேர்ந்தெடுத்தார் என்ற ரகசியமும் எப்படி அவர் கௌதமை அடையாளம் கண்டார் என்பதும் அவருடனேயே மறைந்து போயின. ஹிம்மத் இறந்த பிறகு குடும்பத் தலைவர் பொறுப்பை அவரது மனைவி அவ்னியின் பாட்டியான காயத்ரி தேவி ஏற்றுக்கொண்டார். காயத்ரி தேவிக்கு தனது குடும்பத்தின் நற்பெயரும் தன் பெயரும் மிகவும் முக்கியம். கௌதம் என்ற பெயரை அவரால் தன் குடும்பத்தில் பொறுத்துக்கொள்ளவே முடியவில்லை. அதனால் ஹிம்மத் இறந்த பிறகு அனில் மற்றும் அவரது குடும்பத்தை அகர்வால் மேன்ஷனிலிருந்து பிரித்துவிட்டார். இந்த அதிர்ச்சியிலிருந்து அவ்னியால் மீண்டு வர முடியவில்லை. இப்போது அவளது மனதில் ஒரே ஒரு எண்ணம்தான் இரவு பகலாக ஓடிக்கொண்டிருந்தது. அது தனது குடும்பத்தின் நிலையை எப்படி மேம்படுத்துவது என்பதுதான். இன்றைக்கும் அவள் ஒரு சிக்கலில்தான் இருந்தாள். அவள் தனது அம்மா கீதாவுடன் மாதவ நகருக்கு சென்றாள்.
Dad, நீங்க நல்லா இருக்கீங்களா? இது எப்படி ஆச்சு? இவ்ளோ விலை உயர்ந்த கடையில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆக்சுவலா நாங்க போயிட்டு இருந்தோம். அப்பா இதெல்லாம் பார்க்க விரும்பினாரு, அதனால நாங்க உள்ள வந்தோம்.
அப்புறம் ஆஸ் யூஷுவல் நீங்க இந்த வேலையும் சரியா பண்ண முடியல. நீ இந்த சிலைய அவ்ளோ ஆவலா பார்க்க விரும்பினா நீ அதை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணிருக்கணும்.
ஆனா அம்மா, நான் இதுல என்ன பண்ண முடியும்? நான் அப்பா கிட்ட சொன்னேன், ஆனா அவர் சொன்னாரு.
நீங்க எப்ப இருந்து இவ்ளோ பணிவானவரா மாறுனீங்க? மாம், நாம இத பத்தி அப்புறம் பேசலாம். இப்போதைக்கு நம்ம என்ன முக்கியமான விஷயம்னு யோசிக்கணும். இந்த தேர்ட்டி லேக்ஸ் எங்க இருந்து வரும்?
முதல்ல மாமனார் நமக்கு எந்த சொத்தையும் விட்டு வைக்கல. அப்புறம் இந்த அனாதைய நம்ம தலையில கட்டிட்டாங்க.
அம்மா,
என்ன அம்மா, இந்த சிலைக்காக நான் என் வீடு கார் எல்லாத்தையும் வித்துட்டு நடுத்தருவுக்கு வரணுமா? அப்படியே வித்தாலும் நமக்கு இவ்ளோ பணம் கிடைக்காது.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அனைவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். ஆனால் நேரம் விரைந்து போய்க் கொண்டே இருந்தது. இன்னொரு பக்கம் மேனேஜர் அனிலை கவனித்துக் கொண்டிருந்தான். பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அவன் கைவிட்டு விட்டான். கமிஷனருக்கு தகவல் கொடுத்த பிறகு மூன்று மணி நேரம் முடிவடைவதற்காக காத்திருந்தான்.
டாட், நான் பாட்டிக்கிட்ட உதவி கேட்கவா? நான் உங்களுக்கு அவங்க காசை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடுவேன்.
ஆனா அவ்னி, பாட்டி உனக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அதுக்கு காரணம் உனக்கு தெரியும்.
பட் மாம், ஒரு தடவை பேசுறதுல என்ன தப்பு? நான் கால் பண்றேன்.
அடுத்த நிமிடம் அவனி அவளுடைய பாட்டி காயத்ரி தேவிக்கு கால் செய்தாள். ஆனால் தனது பாட்டி காயத்ரி தேவி தன் அழைப்புக்கு பதில் அளிப்பாரா இல்லையா என்று அவளுக்கு பயமாக இருந்தது.
ஹா பாட்டி, நான்
என்கிட்ட உன் நம்பர் இருக்கு, சொல்லு, என்ன விஷயம்?
காயத்ரி தேவி அவ்னி சொன்னதை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்.
ஆமா, சரி, நான் உனக்கு பணம் கொடுக்கறேன். ஆனா அதுக்கு பதிலா நீ ஒரு நிபந்தனைக்கு ஒத்துக்கணும்.
நிபந்தனையா? என்ன நிபந்தனை?
நம்ம குடும்பம் ஜோத்பூருடைய பெரிய கம்பெனி சேரியட் குரூப் கூட வேலை செய்ய போகுது. நீ இன்னும் என் மேல மரியாதை வச்சிருந்தா, இல்லனா என்னை உன் பாட்டியா ஏத்துக்கிட்டா, இப்பவே கௌதம விவாகரத்து பண்ணு. அப்புறம் சேரியட் குரூப் சேர்மனுடைய பையன் கபீரை கல்யாணம் பண்ணிக்க.
பாட்டி, நீங்க எப்படி இத சொல்லலாம்? இந்த தடவை கௌதம் மேல தப்பு இல்ல.
பாரு, எனக்கு இத பத்தி கவலை இல்ல. நீ ஏன் நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டா அப்போ நான் உனக்கு உதவி பண்ணுவேன்.
பாட்டி, என் அப்பா உங்க பையன். நீங்க உங்க பையனுக்கு எப்படி இத பண்ண முடியும்?
அப்புறம் அனில் இன்னைக்கு பிரச்சனையில இருக்கிறது உன்னால தான். நீ என் நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டா அப்போ நான் உனக்கு பணம் கொடுக்க தயாரா இருக்கேன்.
பாட்டி, நான் சொல்றத
அவ்னிக்கு எந்த ஒரு வழியும் தெரியவில்லை.
அவனி, ப்ளீஸ் don't worry, நான் ஏதாவது பண்றேன்.
இப்போ நீ என்ன பண்ணுவ? இவ்ளோ பெரிய தொகைக்கு நீ வெளியே போய் பிச்சை எடுப்பியா? அவ்னி, நான் சொல்றத கேளு. இந்த ஆள இப்பவே விவாகரத்து பண்ணு. அவன் உன் வாழ்க்கையில இருந்து வெளியே போயிட்டா அப்போ பாட்டி அவங்க வீட்டுக்குள்ள நம்மள அனுமதிப்பாங்க. அப்புறம் எப்படியும் கபீரும் ஃப்ரெண்டு, அவனுக்கு உன்னை நல்லா தெரியும். அப்புறம் நான் நிச்சயம் சொல்றேன், அவன் உனக்கு உதவி பண்ணுவான். முப்பது லட்சம் அவருக்கு ஒரு விஷயமே இல்ல. Come on Avni.
Geetha தேவிக்கு கபீரை தவிர வேறு வழி தெரியவில்லை. ஆனால் கபீரை பற்றிய ஒரு உண்மை இருந்தது. அது அவ்னிக்கு நன்றாகவே தெரியும். உண்மையில் கபீர் சேரியட் குழுமத்தின் வாய்ஸ் சேர்மன் சேகர் ஆனந்தின் ஒரே மகன். அவன் ஒரு மோசமான பையன். பெண்கள் அவனுக்கு ஒரு பலவீனம். அதனால் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை ஒரு புதிய பெண் அவனிடம் வந்து விடுவார்கள். அவன் நிறைய வழக்குகளில் சிக்கியிருந்தான். ஆனால் சேகர் ஆனந்தின் பணத்துக்கும் அந்தஸ்துக்கும் முன் எந்த போலீஸ் அதிகாரியும் அவனை எதுவும் செய்ய முடியவில்லை. கபீர் அவ்னியின் மீது பலமுறை கை வைக்க முயற்சி செய்தான். காலேஜிலும் அவனியை பின்தொடர்ந்தான். ஆனால் அவ்னி அவனை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. மற்றொரு பக்கம் இதுவரை அமைதியாக இருந்த கௌதம் கபீரின் பெயரை கேட்டதும் கோபமடைந்தார். ஆனால் யாரும் அதை கேட்க தயாராகவில்லை. அவர் தனது தொலைபேசியை எடுத்துக்கொண்டு ஷோரூமிலிருந்து வெளியே வந்தார். ஷோரூமிலிருந்து வெளியே வந்ததும் அவர் தனது மொபைலில் ஒரு எண்ணை டயல் செய்தார். தொலைபேசி ஒலிக்க கேட்டதும் அவரது இதய துடிப்பு வேகமாகியது.
மிஸ்டர் செக்ரட்டரி.
செக்ரட்டரி தான்.
ஹலோ மிஸ்டர் செக்ரட்டரி, நீங்க எப்படி இருக்கீங்க?
கௌதம் பேசிக் கொண்டிருந்தது வேறு யாரிடமும் இல்லை, அது அவரது தந்தை ரகுவேந்திரா சிங் ரத்தோரின் செக்ரட்டரி கமல் ஸ்வரூப்பிடம்தான். அவர் ரஞ்சூர் அரச குடும்பத்தை சேர்ந்தவர். கௌதம் ரகுவேந்திராவின் இளைய மகன். அவர் ரஞ்சோரின் இளவரசர். கௌதம் தனது அரண்மனையில் சுமீர் பவனியில் வளர்ந்தார். பார்ன் வித் கோல்டன் ஸ்பூன் என்று சொல்வது தவறில்லை. ஆனால் கௌதம் வளர்ந்தபோது வெளி உலகத்தை பற்றி தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டினார். அந்த ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அவரது அரச வாழ்க்கை ஒருபோதும் அவருக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் ரகுவேந்திரா தனது சிறந்த நண்பரின் மகள் தீப்ஷிகாவை அவனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.